இல்லாத பாவம் செஞ்சுட்டு என்னென்ன பாவமோ எல்லாமே செய்கிறாளே பாட்டி, இவாளுக்கெல்லாம் அந்த பகவான் ஒரு இதை கொடுத்துட மாட்டாளா, தண்டனை கொடுத்துட மாட்டாரா அப்படின்னு ஏங்கக்கூடிய அந்நியன் படத்தில் ஏங்குற ஒரு சின்ன பையன் போல் நம்முடைய வாழ்க்கை ஆயிடுச்சு இல்லை? என்ன சார் என்னமோ narcissist இந்த karma அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த narcissist ஒன்றுமே செய்யாதா? பல்வினை நோய்கள் உறுத்து வந்து உறுத்தும் அப்படி இப்படின்னு நம்ம போன ஜென்மத்தில் இருக்க பாவம்லாம் இப்போ வந்து சேரும் அப்படி இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்காங்களே, அதெல்லாம் ஒன்றுமே செய்யாதா? கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய்யா? என்னதான் இதோட கதை? இந்த உலகம் கண்டிப்பாக அவர்களை உங்களை தண்டிக்க எங்கேயா தண்டிக்கிறீங்க? சாகுற வரைக்கும் நல்லா தாயா இருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கய்யா. என்ன நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா இருக்காங்க, அப்படியே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையெல்லாம் பார்த்தா ஒரு நாள் நம்மளும் நாசிஸ்டாக வாழ்ந்துடலாம் போல, பேச நம்மளும் narcissist ஆகிட்டா என்ன அப்படின்னு போயிடலாம் போல தெரியுது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களேப்பா. எவ்வளவு ஜாலி, எவ்வளவு ஃப்ராடுத்தனம், எவ்வளவு ஹாப்பினஸ்ஸு, எவ்வளவு முட்டாள்தனம், எல்லாமே கான்ட்ரவர்ஷியலாக இருக்கேயா. அவங்க என்னையா எஃபோர்ட் போடுறாங்க, அவங்களுக்கு மட்டும் எப்படியா அந்த மாதிரிலாம் அமையுது? அவ்வளோதானோ கடவுளுக்குறவங்க இல்லை போல தெரியுது, அவ்வளோதான் போல தெரியுது இல்லை. வேஸ்ட் ஆஃப் டைம் போல். இந்த கடவுளை போய் நம்ம கும்பிட்றது, பூஜை, போய் மஸ்ஜித்துக்கு போடுறது, துவா செய்கிறது எல்லாமே அவ்வளோதான் போல். என்ன ப்ரே பண்ணுறது எல்லாமே அவ்வளோதான் போல தெரியுது. நம்மெல்லாம் மன்னிப்பு கேட்குறோம், கடவுள் மன்னிக்கிறாருன்னா அது ஒரு கதை இருக்குது. அவனுங்க எங்கே மன்னிக்கிறாங்க, அவங்கள ஏன் கடவுள் மன்னிக்கிறாரு? அப்போ மன்னிச்சு விட்டுறாரு ஒரு வேளை. ஒன்றும் புரியலல்ல. எனக்கு கடவுளை பற்றி தெரியாது, ஆனால் இந்த வாழ்க்கையை பற்றியும் psychology பற்றியும் தெரியும். அந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து நாசிஸ்டாக இருந்த அவங்களுடைய வாழ்க்கை முறைகளை பற்றியும் கடைசி அவங்க என்னன்னாங்கிறது எனக்கு எல்லாம் நிறைய தெரியும். அதை வச்சு இன்றைக்கி பார்த்துடலாமா? Welcome to the human expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. Yes, வாங்க பார்த்துருவோம். Karma is narcissist. கர்மாங்கிறது என்ன அப்படின்னா, அப்கோர்ஸ் எஸ், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நம்ம ஒரு பாவம் செய்கிறோன்னா அந்த பாவத்துக்கான பலன் வந்து ஒரு பனிஷ்மெண்ட். அந்த பனிஷ்மெண்ட்டுங்கிறது நமக்கு கிடைக்கும். நல்லது செய்கிறோன்னா யாருக்கு நல்லது செய்கிறோமோ அவங்களே நமக்கு தரலைனாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் ஒரு பட்டர்ஃப்ளை மூமெண்ட் மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு வந்து அது வந்து எனக்கு மீண்டும் திரும்பி வரும். இதுதான் karma, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா. நாசிஸ்ட்னா உங்களுக்கே தெரியும், ஈவிரக்கம் இல்லாமல் தன்னுடைய நலனுக்காக, தனக்கு ஒரு சின்ன நலன் வருது, ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னாலும் அதை பற்றி கவலைப்படாமல் அந்த சின்ன நலனுக்காக கூட அடுத்தவருடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய ஒரு மனநோய் பிடித்தவர்கள் தான், ஒரு மனநோயாளிகள் தான் narcissist பர்சனாலிட்டி டிசார்டரால் பாதிக்கப்பட்ட நார்சிஸ்ட்னு சொல்கிறது. ஓகே, ஸோ அவங்களுக்கு எப்படி வந்து இதாகுது அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். இந்த கர்மாங்கிறது அவங்களோட வாழ்க்கையில் ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையாங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகே, கவலைப்படாதீங்க, டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. Okay, life wake up fall down.
இந்த லைஃப் இருக்குல்ல, அந்த லைஃப்பில் ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் இருக்க முடியும். ஒன்று முன்னேறி போகிறது, வேக்கப் ஆகிறது, மேலே போகிறது, மேலே க்ரோ இன் ஸ்டேஜ், இல்லைன்னா கீழே விழுகிறது. இந்த ரெண்டு தானே இருக்க முடியும். உண்மையிலே இது பொதுவாக யாருக்கு நடக்குது அப்படின்னு சொன்னால், யார் ஒருத்தவங்க இந்த லைஃபுக்கு எனாஃபான கான்ட்ரிபியூஷனை கொடுக்குறாங்களோ, ஒரு சரியான கான்ட்ரிபியூஷனை இந்த சொசைட்டி கொடுக்குறாங்களோ, அவங்களுக்கு தான் உண்மையிலேயே பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடைக்குது. யார் யாரெல்லாம் மெனுப்புலேட் பண்ணுறாங்களோ, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு உண்மையான பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை. அப்புறம் எப்படி narcissist டுக்கு கிடைச்சது? போக போக உங்களுக்கே தெரிய வரும். ஓகே, ஸோ உண்மையான கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற கொடுக்குறவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அந்த உண்மையான கான்ட்ரிபியூஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசுங்கிறத இந்த காலம் என்பது நமக்கு கொடுக்கும், இந்த வாழ்க்கைங்கிறது கொடுக்கும், இந்த சொசைட்டிங்கிறது நம்மக்கிட்ட தேடி வந்து கொடுக்கும். கெட்ட விஷயங்களாக செஞ்சுட்டு போகிறாங்கன்னா ஒரு கடத்தில் அதுக்கான பனிஷ்மெண்ட்டும் இந்த காலமும் இந்த சொசைட்டியும் இந்த வாழ்க்கையும் அவர்களுக்கு அது கொடுத்தே தீரும். அதிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. பார்க்கலாம் வாங்க. Contribution with growth. யாரெல்லாம் அதிகமான ஒரு பங்களிப்பை இந்த உலகத்துக்கு கொடுக்குறாங்களோ, அதாவது யார் யாரெல்லாம் வந்து ஒருத்தவங்களோட இன்னொருத்தவங்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு, ஓகே இந்த பிரச்சனை இருக்கா, ஓகே இதுக்கான சொல்யூஷனுங்கிறத வந்து என்னால் வந்து நான் கொண்டு வர முடியும்னு என்னை நான் ட்ரெயின் பண்ணிவிட்டு நான் ஒரு சொல்யூஷன் கொண்டு வரேன்னு சொன்னால், அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு சரியான ஒரு ரிட்டனாக வந்து எனக்கு என்ன தேவையோ என்னோட பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைப்பீங்க இல்லையா? என்னோட நீடு ஏதோ அதை வந்து நீங்கள் தீர்த்து வைப்பீங்க, உங்களுடைய நீடை நான் தீர்த்து வைக்கும்போது. இப்படி தான் வந்து ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறது மூலமாக தான் இந்த மாதிரியான ஒரு இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப் மூலமாக ஒன்று கொடுக்கறது இன்னொன்று வாங்குறது, giving a contribution and getting contributed, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அப்படி பரிமாறிக்கிற முறை தான் அந்த பண்டமாற்று முறைங்கிற மாதிரி வந்து குட்ஸ் எல்லாத்தையும் பரிமாறிக்கிற மாதிரி பரிமாறிக்கும் போது தான், அந்த ஷேர் பண்ணிக்கும் போது தான் இந்த சொசைட்டியில் யார் ஒருத்தவங்க வேல்யூபிளான விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்களோ அவங்க இந்த சொசைட்டியினுடைய டாப்பில் இருக்கிறாங்க. யார் ஒருத்தவங்க வேல்யூபிளான விஷயத்தை ஷேர் பண்ணலையோ அவங்க எக்காரணம் கொண்டு முன்னேற முடியாது. வெளியில் காட்டிக்கலாம், நான் பந்தாவா, நாங்கள்லாம் யார் தெரியுமா, நாங்கள்லாம் அப்படின்னு காட்டிக்கலாம். ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த லைஃப்பை பார்க்கும்போது அவங்க எந்த விதமான க்ரோத்தையும் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு 5 வருஷமாக 10 வருஷமாக அவங்க லைஃப்பில் வந்து இது 10 வருஷத்துக்கு முன்னாடி எந்த நிலமையில அந்த அவங்க இருந்தாங்களோ இப்பயும் அதே நிலமையில இருக்காங்களா, இல்லை எங்கே போயிருக்காங்க? That's a matter. யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Using others for the stability. Yes, இப்போது அந்த narcissist லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி எந்த விதமான கான்ட்ரிபியூஷன், வேல்யூபிள் கான்ட்ரிபியூஷனையும் கொடுக்கறதே இல்லை. ஏன்னா அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியே ஃபேமிலிலே எடுத்துக்கிறது இல்லைன்னா அவங்க மற்ற விஷயத்துலலாம் எப்படி எடுத்துக்க போகிறாங்க?
அவங்களுக்குன்னு ஒரு டிஃபென்சிவ் கிரவுண்ட் இருக்குல்ல. இப்போ இந்த விஷயத்தில் வந்து எல்லா விஷயத்துலையும் நான் வந்து அநியாயம் பண்ணாங்க கூட ஏற்றுப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நான் அநியாயம் பண்ணால் என்னை ஒட்டு மொத்தமாக நீ வந்து ஒரு வேஸ்ட்டு ஃபெலோன்னு என்னை ஒட்டு மொத்தமாக என்னை வந்து என்ன பண்ணிடுவாங்க, லேபிள் பண்ணி என்னை வந்து ஓரம் கட்டிடுவாங்கிறதுக்காக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு வேல்யூபிளான கான்ட்ரிபியூஷனை இந்த சொசைட்டி கொடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணி அது மூலமாக ஏதாவது கெயின் வாங்கிக்குவாங்க சொசைட்டியில். அதை வச்சே வந்து எல்லா விதமான விஷயத்தையும், இந்த காசை வச்சே எல்லா விதமான விஷயத்தையும் அடிப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது கொடுத்தாலும் காலப்போக்கில் அது வந்து பத்த மாட்டேங்குது. சின்ன கான்ட்ரிபியூஷன் இந்த சொசைட்டி கொடுத்து அது மூலமாக வாங்குறத அந்த சின்ன கான்ட்ரிபியூஷனையும் இவங்க ஓவர்வெல்மிங்காக ஃபீல் பண்ணுவாங்க. அப்படியே அப்பா இதெல்லாம் கொடுத்தா ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனில் உண்மையிலே ஏதோ கடமைக்கு செய்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே பேஷனேட்டாக எடுத்து செய்கிறது போல் ஒரு பொழுதும் அவங்க செய்ய மாட்டாங்க. They don't have a growth mind set. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய ஸ்டெபிலிட்டிக்காக என்ன பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க வந்து இந்த உலகத்தில் இருக்கணுங்கிறதுக்காக ஒன்று அந்த கான்ட்ரிபியூஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒன்றுலாம் போகும்போது, ரெண்டாவது முக்கியமான விஷயமா இருக்கிற they are using others for their stability. அவங்க வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக நம்மளை மாதிரி ஆட்களை தான் பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை ஒரு விக்டிமாக வச்சு நம்மளுடைய விக்டிமுடைய முதுகிலேயே அவங்க சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? வெளியிலேருந்து பார்க்கும்போது ஆனால் எப்படி தெரியும், அவங்க தான் நமக்கு ஏதோ பெரிய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு, அது பெரிய உபகாரம் பண்ணிட்டு ஹெல்ப் பண்ணி நம்மளை வந்து ஏதோ கரை சேர்க்குற மாதிரி வந்து சீன் போடுவாங்க, அப்படி தெரியும். ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா நாம தான் வந்து அவங்கள செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நார்சிஸ்டினுடைய உண்மையான விஷயம் என்னென்னா, ஆக்சுவலி அவங்க வாழ்க்கையில் முன்னேறதே இல்லை, ஆனால் அதை வெளிக்காட்டிக்கிறது இல்லை. அந்த விஷயத்தில் ரொம்ப அப்படியே அழகாக வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு கவரப் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நார்சிஸ்ட்டை பற்றி எல்லா விதமான டைமென்ஷன்லையும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எத்தனை வருஷம் அவங்க கூட இருந்தாலும் அவங்களால தெரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க அவங்களோட பிஸ்னஸில் எப்படி இருக்காங்க, இல்லை அவங்களோட ஜாபில் எப்படி இருக்காங்க, அந்த ஜாபில் அவங்களோட பிஹேவியர் என்ன பண்ணுறாங்க. ஏன்னா ரிலேஷன்ஷிப்புங்கிற ஒரே ஒரு டைமென்ஷன் மட்டும் தான் நமக்கு தெரியும். அதுவே நமக்கு அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கிறத நம்மளால் கெஸ் பண்ண முடியாமல் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் ஆப்போசிட்டாக இருக்கிற அந்த அவங்களுடைய அந்த பிஸ்னஸ் ஓரியன்டாக ஜாப் ஓரியன்டான விஷயங்கள் எதையுமே வந்து அவர்களால் என்ன செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் சக்ஸஸ்ஃபுல் ஆக்க முடியாது. அந்த விஷயத்தை நம்மளை தெரிஞ்சிக்க முடியலங்கிறதுக்காக நம்ம என்ன நம்ப ஆரம்பிச்சிடறோம், இவர் ஓவராக சீன் போடுறாங்க, எல்லா விதமான விஷயத்தையும் எடுத்து பண்ணுறாங்க, அப்படி இப்படி பண்ணுறாங்க, அப்போ நிறைய காசு வருது, அப்போ கண்டிப்பாக வந்து அதில் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க போல் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிடறோம். Narcissist எப்படி இங்கே நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிட்டு இருக்காங்களோ அங்கேயும் யூஸ் பண்ணிக்கிட்டு அங்கே வேறு மாதிரியான ஆட்கள் எல்லாத்தையும் வந்து தேவையில்லாத ஒரு பொய்யான ஒரு ஹோப் கொடுத்து அவங்க எல்லாத்தையும் வேலை வாங்கிட்டு அப்படியே வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அந்த ஹோப்பை வச்சுக்கிட்டே பரவாயில்ல, இவங்க ஒரு நாள் நமக்கு செய்வாங்க, இவங்க ஒரு நாள் நமக்கு செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கபருஸ்தான் போகிற வரைக்கும், மீன்ஸ் அவங்க புதக்குழிக்குள்ளே போகிற வரைக்கும் வந்து அவங்க என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா அவங்க அப்படியே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, நமக்கு ஒரு காலம் வரும், நமக்கு இவர் ஒரு நாள் செய்வார், நம்ம இவருக்கு இவ்வளோ செஞ்சோம்னா செய்வாருன்ட்டு காலத்தை ஓட்டிடுவாங்க.
என்ன? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் விதமான விஷயங்களையும் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்களே தவிர ஒட்டுமொத்தத்தில் யார் மேலே குதிரை ஏறினாலும் அவரால் என்ன பண்ண முடியாது, முன்னேறவே முடியாது. அந்த விஷயத்தை அவங்க மேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர அது உண்மை இல்லை. narcissist ஏதோ எல்லா விஷயங்கள்லையுமே வந்து அவங்க அப்படியே ரொம்ப அப்படியே ரிஜெக்ஷனே சந்திக்காத ஒரு மிகப்பெரிய மகானம் போல் அவங்க காட்டிக்கிறாங்க. ஆனால் உண்மையான நிலைமை என்னென்னா பல பேர்த்தால் அவங்க ரிஜெக்ட் பண்ணப்படுறாங்க. That's very important thing. Isolated by the growth mind set. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்டிக்மா ஆட்கள் இருப்பாங்கல்ல, ஒரு ஸ்டிக்மா மேல், தி கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல, நல்லா எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே பேஷனேட்டாக எடுத்து செய்வாங்க, அப்படியே அப்படியே முன்னேறிட்டு போயிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்களை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நார்சிஸ்டில் அந்த மாதிரி ஆட்களுடைய ப்ரெசன்ஸுங்கிறது இருக்கவே இருக்காது. அவங்க அந்த ப்ரெசன்ஸை வந்து அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. எப்பயோ இந்த மாதிரி க்ரௌத் மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் அந்த நார்சிஸ்ட்டை விட்டு எப்பயோ வெளியே போயிருப்பாங்க. It is very important thing. அப்படி எப்பயோ அவங்க வந்து வெளியே போயிருக்கிறனால இவங்க கூட இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் எப்படி இந்த ஃப்ளை மங்கீஸ்னால் இவங்களை விட ரொம்ப கீழே இருக்கிற இவங்களுக்கே ஒன்றும் தெரியலனா இவங்களை விட ஒன்றுமே தெரியாத ஆட்களாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களை செலக்ட் பண்ணி பிடிச்சி அதை ஒரு குரூப்பாக வந்து வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்கும் பொழுது இவங்க எப்படி முன்னேறுவாங்க? That's a matter. Okay, and internal damage about and of course yes the future conflict. What is internal damage? இந்த நேரங்களில் ஒரு வேளை இப்போயே அவங்க நல்லா இருக்காங்கன்னே வச்சுக்கலாம், நல்லா இருக்கிறது போல் தெரியுது, ஆனால் உள்ள அடி வாங்கிட்டு இருக்காங்கல்ல, வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிறது போல் தெரியுது, அப்படி இப்படி நிறைய காசு வந்துக்கிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு, ஸோ that அதில் வந்து அவங்க அப்படியே பெரிய ஆளாகிறது போல் அப்படி இப்படி காட்டிக்கிறாங்க. ஆனால் உள்ள இன்டர்னல் டேமேஜிங்க நடந்துக்கிட்டே இருக்குல்ல, அவங்கள விட்டு பல பேர் வந்து இப்படிலாம் போயிட்டு இருக்காங்க. பல பேர் வந்து இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவங்க இவங்களை மீட் பண்ணியிருப்பாங்க, இவங்களை நம்பி சில நேரங்களை ஏமாந்துருப்பாங்க, அப்புறம் ஒட்டுமொத்தமாக அவங்கள விலக்கியிருப்பாங்க. இவங்களுக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது எந்த விஷயத்திலையுமே ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி பர்சனலாக இருந்தாலும் சரி, நம்மளை தவிர இந்த ஃப்ளைங் மங்கீஸை தவிர வேறு எந்த விதமான சப்போர்ட்டும் நல்லா இருக்கக்கூடிய, நல்ல உண்மையான பாசத்தை வச்சுருக்கக்கூடிய, நல்ல ஓரளவுக்கு அடுத்தவங்களை வந்து முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள்லாம் அவங்ககிட்ட இருக்க மாட்டாங்க இல்லையா? நம்மளோட பாசங்கிறது எப்போயோ செத்து போச்சு. நம்ம உண்மையிலேயே அவங்க மேலே பாசம் வைக்க முடியாது நம்மளால். நாமளே நினச்சா அதை செய்ய முடியாது. நம்ம வச்சிருக்கிறதெல்லாம் டிபெண்டன்சி தான். நம்ம வாழ்க்கையை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம வச்சிருக்கிறோம். மற்றபடி வந்து உண்மையான பாசத்தை அவங்களால அவங்ககிட்ட யாருமே வைக்க முடியாது. ஏதோ எதிர்பார்ப்புனாலும் அவங்கள ஒட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க நடக்க இந்த மாதிரி நல்ல ஆட்கள் இல்லைங்கும் பொழுது அவங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்க்கப்படாமல் அது அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிக்கிட்டே இருக்கும். அது உள்ளுக்குள்ளே அது ஒரு பெரிய ஒரு டேமேஜ் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அது அவங்களுக்குள்ளேயும் டேமேஜ் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். அவங்க மறைச்சிருக்காங்களோ அந்த வாழ்க்கையினுடைய உள்ளுக்குள்ளேயும் வந்து பயங்கரமான டேமேஜ் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். அப்படி டேமேஜ் ஏற்படுத்தும் பொழுது வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அவர்கள் சமாளிப்பாங்க, சந்திப்பாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வரும்.
You can't imagine. உங்களுக்கெல்லாம் வந்திருக்கிறது என்ன பிரச்சனை? இதெல்லாம் ஒரு பெருசாக. narcissist ஐ விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்தது இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையும் இந்த காலமும் திருப்பி அடிச்சதுன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா? மரண வழியாக இருக்கும். உங்களுக்கு லக்கு இருந்தால் ஃப்யூச்சரில் அந்த மரண வழியை அடித்து அந்த narcissist கத்துறத உங்கள் காதால் கேட்பீங்க. அவங்க அப்படியே உடஞ்சி போய் உட்கார்றத என்னமோ தெரியல, யார் எதுவுமே நம்ம அப்படிலாம் உடஞ்சி போய் உட்காந்தா நம்ம வந்து ரசிக்க மாட்டோம். ஆனால் அவங்க உடஞ்சி போய் உட்கார்ற அந்த ஒரு நிமிஷத்தை நம்ம ரசிப்போம். நமக்குள்ளே நமக்கு ஒரு திருப்தி வரும். நம்ம இவ்வளோ நாள் நல்லா வாழ்ந்ததுக்கு இந்த வாழ்க்கைங்கிறது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் எதையும் கொடுக்கல, பரவாயில்ல. இந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தானே தவிர வாழ்க்கையில் மற்ற விஷயங்களெல்லாம் நம்ம சரியாக தான் இருந்திருக்கோம், பரவாயில்ல. மற்ற பெருசாக ஒன்றும் எனக்கு ஒன்றும் கொடுக்கல. ஆனால் வாழ்க்கையோட மரண அடிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்குங்கிறது அவங்களுக்கு அடி விழுகும்போது தான் நமக்கு தெரியும். வாழ்க்கை எவ்வளவு மோசமானதுங்கிறது அவங்களுடைய ஃப்யூச்சரை வச்சு தான் நம்ம பார்த்துக்க முடியும். That's a matter. Okay. No responsibility, no risk, no opportunity. யார் ஒருத்தவங்க பொறுப்புகளை எடுத்துக்கலையோ, இப்போ நம்மளே இவ்வளோ பொறுப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஏதோ திணறி திணறி செய்கிறோம், நமக்கே வந்து கம்மியான கெயின் தான் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து இந்த சொசைட்டியில் பெரிய அளவில் பொறுப்புகளை எடுத்துக்காதவங்க, நம்மளுடைய ஃபேமிலியிலேயே பொறுப்பு எடுத்துக்காமல் இருக்கிறாங்கன்னா வெளியில் போய் என்னத்தை பொறுப்பு எடுத்துகிட்டு இருக்க போகிறாங்க? எல்லாத்தையும் அடுத்தவங்க மேலே தலையில் கட்டிக்கிட்டு அப்படியே அவங்களையே குறை சொல்லிக்கிட்டு இல்லை சுச்சுவேஷனை குறை சொல்லிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டக்கூடியவங்க எந்த ரிஸ்க் எடுக்க போகிறாங்க? எந்த ரிஸ்க்கையும் அவங்க எடுக்க மாட்டாங்க. எந்த ரிஸ்க்கையும் எடுக்காதவங்களுக்கு எந்த விதமான பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த சொசைட்டிங்கிறது கொடுக்காது. அந்த என்ன சொசைட்டி என்ன ஃப்ளைங் மங்கியா இல்லை நம்மள மாதிரியான இன்னசென்ட் ஃபெலோஸா அதை உட்காந்து ஒவ்வொரு தடவையும் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு? ஒரு தடவை கொடுக்கும், ரெண்டு தடவை கொடுக்கும். நீங்கள் வந்து சரியாக அதை யூஸ் பண்ணிக்கல அப்படின்னா, அதாவது அந்த narcissist சரியாக யூஸ் பண்ணலைன்னா அது அப்படியே அவங்களை நம்ம ஒட்டுமொத்தமாக அந்த சொசைட்டி நம்மளை வந்து விலக்கி வச்சிரும். அதுக்கப்புறம் எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்காது, எந்த ஒரு வகையிலையும் நம்ம வந்து க்ரோ ஆக முடியாது. That's a matter. To be broken their backbones. அவங்களுடைய இதுவரைக்கும் இப்போ வந்து யார் யாரெல்லாம் வச்சு குதிரை ஏறிட்டு பழச்சிக்கிட்டு இருக்காங்களோ அந்த ஆட்களும் ஒரு கட்டத்தில் அதுக்கு மேலே அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் அவங்களும் இவங்களை விட்டு இந்த ஃப்ளையிங் மங்கீஸும் ஒரு காலத்தில் இவங்களை விட்டு பறந்து போக ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாயிரும், அவங்களையும் வந்து 4 பேர் தேட ஆரம்பிச்சிருவாங்கல்ல. என்ன அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு எஸ்கேப் ஆகிறதுக்காக தான் இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கும் ஒரு அடி விழுகும்ல. அப்போ அவங்க தெரிச்சு ஓடிடுவாங்கல்ல. அப்போ அவங்க என்ன ஆவாங்க? நாதியத்து போவாங்க. எந்த விதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே இல்லாமல் எல்லாத்தாலையும் நிராகரிக்கப்பட்டு ஒரு ஆளாக ஒரு மூழ்கக்கூடிய ஷிப்பில் வந்து ஒரு மூழ்கக்கூடிய ஷிப்பாக வந்து அவங்க இருப்பாங்க.
அந்த முழு குடி ஷிப்பில் இருந்து எவ்வளோ சீக்கிரம் நம்ம தப்பிச்சிக்க வேண்டியது இருக்கோ நம்ம தப்பிச்சுக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு விழுகக்கூடிய அடியில் ஒரு 20% நீங்கள் வந்து கன்சியூம் பண்ணுற மாதிரி ஆகிடும். So we need to be very careful. This is what the clear explanation about the life and karma and narcissist. That is what.